ஹாய், நான் உங்கள் நண்பன் தி கிரிட்டிக் விஜய் மற்றும் என்னுடன் Dora.
Hi hi.
இங்கே நம்ம பிரச்சனை பண்ண போகிற திரைப்படம் காதலிக்க நேரம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது அந்த படத்தோட கதை என்ன தெரியுமா? பேட் கேர்ள் ஒரு டீசர் சமீபத்தில் ரொம்ப பாப்புலராக நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க.
ம்.
அந்த பேட் கேர்ள் டீசரில் ஒரு பொண்ணு, ஒரு ஸ்கூல் கேர்ள் பொண்ணு மாதிரி ஒரு கேரக்டர் காமிச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு வளர்ந்த பிறகு ஒரு ஆர்கிடெக்ட் ஆகி படித்து முன்னேறி ஒரு லவ் ஃபெயிலியரில் மாட்டிக்கிறா. மாட்டின பிறகு ஒரு ஆண் துணையே இல்லாமல் ஐவிஎஃப் முறையில் ஒரு குழந்தைய பெற்றெடுத்துக்கிறா. அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த படத்தோட கதை.
என்ன ப்ரோ, பேட் கேர்ள் டீசரையும் இந்த படத்தையும் மிக்ஸ் பண்ணிட்ட?
ஆமாம், உண்மை தானே. ரெண்டு படத்துலேயும் ஹீரோயின் பிராமின் பொண்ணாக வராங்க. ரெண்டு படத்துலையும் ஹீரோயினுங்க தம் அடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, இஷ்டம் போல் வாழ்கிறாங்க. அப்போ அந்த படத்தோட கதை இந்த படத்தோட கதை ஒன்று தானே?
வராத படத்துக்கு ஸ்டோரி சொல்லாத ப்ரோ, விடாமுயற்சி மாதிரி. இப்போ வந்துடுச்சு, பட் அதுக்கு முன்னாடியே நீ டீசர்லேயே இதே தான் சொன்ன.
விடாமுயற்சியில் நான் சொன்ன கதை கரெக்டாக வந்துச்சா இல்லையா? அப்போ இந்த கதையும் கரெக்டாக தான் இருக்கும்.
வந்துச்சு.
ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியலைங்க. பிராமின் பொண்ணுங்க மட்டுமே எப்பவுமே தண்ணி அடிக்கிற மாதிரி சிகரெட் பிடிக்கிற மாதிரி படத்தில் காட்டுறாங்களே, அது என்ன விஷயம் தெரியல.
இதோ நீங்கள்லாம் திட்டுவீங்க தான் ப்ரோ, வேற எதுவும் இல்லை.
என்னவோ தெரியல, வர படத்தில் எல்லாமே பொண்ணுங்களை காமிச்சு எஸ்பெஷலி அது பிராமின் பொண்ணாக தான் இருக்கும்னு காட்டுறாங்க. ஒரே கடுப்பாக இருக்குதுங்க. ஆனால் ஒரு விஷயங்க, இந்த பேட் கேர்ள் டீசருக்கு வெற்றி மாறின கலாய் கலாய் கலாய்ச்சாங்க இந்த பிராமின் கம்யூனிட்டிலேருந்து. இந்த படத்துலையும் அந்த படத்தில் என்ன அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சோ அது தான் இந்த படத்துலையும் அந்த பொண்ணு பண்ணுது. ஆனால் இந்த படத்தில் இந்த படத்தோட டேரக்டர் கலாய்க்கவே இல்லை. ஏன் தெரியுமா?
ஏன்?
ஏன்னா இந்த படத்தை எடுத்தது சிஎம்மோட மருமகள். சிஎம் மருமகளை கலாய்க்க முடியுமோ? முடியாது. வம்பு வரும், வம்பு. அதனால் யாரை கேள்வி கேட்டால் பிரச்சனை வரும்னு தெரியுதோ அவங்களையும் இவங்க கேள்வி கேட்கறது கிடையாது. யாரை கேள்வி கேட்டால் பிரச்சனை வராது தெரியுதோ அவங்கள்ட்ட போய் சண்டைக்கு போகிறாங்க இவங்க. அதான் இவங்களோட வீரம். ஜெயம் ரவின்னு ஒரு ஹீரோங்க, ரொம்ப நல்லா நடிச்சிருந்தார். ஆனால் யார் கண்டுபிடிச்சோ தெரில, இந்த பிரதர்னு ஒரு படம் வந்துச்சு, செம்ம மொக்கையாக நடிச்சிருந்தார். அதை விட இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏன்டா நடிக்க வந்தோங்கிற மாதிரி தான் நடிச்சிட்டு இருந்தார். ஆண் துணையே இல்லாமல் குழந்தை பெற்றுக்கிறத ஹீரோயின் நடிக்கிறாங்களே, நமக்கு இதில் என்ன வேலை இருக்குது, நம்ம சும்மா வந்துட்டு போகணும்னு நினச்சாருன்னு தெரில. இவருக்கு நடித்த மாதிரி ஒரு சீன் கூட என்ன எனக்கு ஞாபகமே இல்லை இந்த படத்தில். ரொமான்ஸ் சீனில் கூட இவர் ஏன் சோகமாக இருக்காருன்னு தெரியல. ஆனால் இவருக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, செகண்ட் ஹாஃபில் குழந்தை ஒரு குட்டி பையன் ஒருத்தன் வருவான். அந்த குட்டி பையன் வந்த பிறகு அவருடைய எனர்ஜி லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது, கொஞ்சம் ஓரளவுக்கு நடிக்கிற மாதிரி இருந்திருக்காரு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா ஜெயம் ரவியோட அந்த குட்டி பையன் ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தான். காதலிக்க நேரமில்லை படத்தில் இருக்க மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா நித்யா மேனன். இவங்க நடிக்கிற எல்லா படத்தையும் நேஷனல் அவார்டு வாங்குவாங்க போல இருக்குது, அதுக்காகவே நடிக்க வராங்கன்னு நினைக்கிறேன். எல்லா படத்தையும் நடிக்கிற மாதிரி இந்த படத்தையும் நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே நித்யா மேனன் தான். அவங்க நடிப்புக்காக இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் யோகி பாபு காமெடிங்கிற பேரில் நம்ம கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுறாரு. அதுலேயும் தாண்டி நமக்கு ஏதாவது சிரிப்புன்னு ஒன்று வரும். ஆனால் அதையும் தாண்டி சிரிச்சுட்டு நீங்களும் யோசிச்சு பார்க்கணும், இந்த காமெடிக்கெல்லாமா நம்ம சிரித்தோம், நம்ம அப்படி சிரிக்கிற ஆளே கிடையாதுன்னு நமக்கு தோணும். ஏன் தெரியுமா? படம் அவ்வளோ மொக்க ஆரம்பத்தில். படத்தில் இன்னொரு இன்னொரு முக்கியமான கேரக்டர் வினய், ஏதோ ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருப்பார் போல இருக்கு. அவர் அப்படியே கூட்டி வந்து நடிக்க வச்ச மாதிரி ஏதோ ஒரு சூக்கி கோழி நடிக்க வச்ச மாதிரி இருக்கார் அவர். அவர் கேயா காட்டுறதுக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்மந்தம்னு அந்த டேரக்டர் தான் வெளியில் வந்து சொல்லணும். ஒன்றுமே புரியல எதுக்கு அந்த மாதிரிலாம் கேரக்டரைசேஷன் வைக்கிறாங்கன்னு. படத்தோட கேமராமேன் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. நிறையா சீன்ஸ் நல்லா பளிச்சுன்னு எடுத்திருக்காரு. கேமரா ஒர்க்கில் எந்த குறையும் இல்லை. படத்தோட ஹீரோ ஒழுங்காக விளையாடாததால் இம்பேக்ட் பிளேயர் ரூல் யூஸ் பண்ணி ஒருத்தர் இறங்கி வந்து செம்ம அடி அடிக்கிறாரு. வர்ற இடம்லாம் சிக்ஸர் ஃபோர். யாருன்னு பார்த்தா அட நம்ம ஏஆர் ரஹ்மான். அவர் தாங்க இந்த படத்தை காப்பாற்றுற புண்ணியவான். அப்பப்போ படம் எங்கெல்லாம் தொங்குதோ கொஞ்சம் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொஞ்சம் நல்லா போட்டு அப்படி இப்படின்னு இழுத்து கொஞ்சம் மூடை செட் பண்ணிடுறாரு. இல்லைன்னா இந்த படம் ரொம்ப போர் அடிச்சிருக்கும் நமக்கு. இந்த படம் நல்ல கான்செப்ட், புதுசாக ஏதோ சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தாலும் படத்தில் ஏகப்பட்ட கன்ஃபியூஷனுங்க. நித்யா மேனன் அவ்வளோ படித்த ஒரு ஆர்கிடெக்ட்டு, எதுக்காக ஒரு குழந்தைய ஐவிஎஃப் மூலமாக பெற்றுக்கணும், தான் ஒரு சிங்கிள் மதராக ஒரு ஆண் துணையே இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறதுக்கான ஸ்ட்ராங் மோட்டிவ் இல்லை அவங்க. அதனாலேயே நித்யா மேனன் பண்ண விஷயம் நமக்கு வந்து ஆ சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறது பதிலாக என்ன லூஸ் தனமாக பண்ணுறாள் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அது ஆண் துணையே இல்லாமல் குழந்தை பெற்றுக்குன்னு நினைக்கிற ஹீரோயின் தான் பையன் காணாம போன பிறகு ஸ்ட்ரைட்டாக போய் ஹீரோ வீடு வாசல் நின்றுட்டு பையன் வந்தான்னு கேட்டிருந்தா கூட ஓகே பரவாயில்ல, பையன் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவங்க பாட்ட பையனை தேடுற வேலைக்கு போயிருந்துருக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஹீரோ வீட்டு வாசலே நின்றுக்கிட்டு டேய் என் குழந்தை காணாம போச்சு எப்படியாச்சும் காப்பாற்றி கொடுறாங்கிற மோட்லேயும் அவங்க பாடி லாங்குவேஜில் நிற்பாங்க. கடைசியில் ஹீரோ தான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி பையனை கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லா இனிஷியேட்டிவ் எடுப்பார். எல்லாம் தெரிஞ்ச ஹீரோனுக்கு போலீஸை கால் பண்ணி தன் பையனை கண்டுபிடிக்கிறதுக்கான வேலையை இனிஷியேட் பண்ணுறதுக்கு என்ன கஷ்டம்? அவங்க தான் ஆண் துணையே இல்லைன்னு சொல்லி தான் வந்துட்டாங்களே. இந்த படத்தில் பல சீன்கள் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா பையனுக்கு அப்பா இல்லைங்கிற சீனை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சிங்கிள் மதருக்கான ஒரு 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 ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது ஏன் கொடுக்கணும்?
அஃப்கோர்ஸ் அந்த டெசிஷன் அவ எடுத்ததுக்கப்புறம் சொசைட்டியோட ப்ரெ ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது, அது வந்து it's not a easy thing to do அப்படின்றது தான் ஹைலைட் பண்ணுறாங்க அந்த படத்தில் நான் நினைக்கிறேன்.
வெட்டுறது வெளிநாட்டு கோழி திங்கிறது தமிழ்நாடு ஹோட்டல்ன்ற கதை கதையாக வெஸ்டர்ன் கல்ச்சரை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட புகுத்த நினச்சி அது ஒரு குழப்பமாக குழப்பி அடிச்சிட்டாங்க. அது இல்லாமல் படத்தில் இன்னொரு காமெடியும் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஹீரோக்கு லவ் ஃபெயிலியர் ஆகும். லவ் ஃபெயிலியர் ஆன பிறகு பல பெண்களோட பெட் ஷேர் பண்ணுற மாதிரி ஒரு ரீபோர்ட் லவ்வை காமிச்சிருப்பாங்க. இது என்ன வகையான புரட்சின்னு எனக்கு தெரியல. இது ஒரு மகா மட்டமான சிந்தனை. அதாவது பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் ஃபெயிலியர் ஆகிட்டான்னா அவன் எத்தனை பொண்ணுங்களோடனா போய்க்கலாம். ஆனால் இதே வந்து ஒரு பொண்ணு லவ் ஃபெயிலியர் ஆகி பல பல பசங்களோட போகிற மாதிரி காமிச்சிருந்தா அது தப்புன்னு எவ்வளோ பேர் ஒடியாந்துருப்பீங்க. அப்போ
எவ்வளோ பேர் இல்லை ப்ரோ, பேட் கேர்ள் டீசரே இதை இதை பற்றின சம்பவம் தான்.
கரெக்டு. அப்போது பையன் பண்ணால் தப்பு இல்லை, பொண்ணு பண்ணால் த தப்புன்றத அதோட டேரக்டர் அவங்களே ஒரு பொண்ணு தான், கிருத்திகா உதயநிதி, அவங்களே மறைமுகமாக அதான் சொல்ல வராங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் இந்த படம். அது கேரக்டரோட டெஃபினேஷன், அவங்க யார், அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத ஒரு தெளிவே இல்லாமல் கதை தன் போக்கில் போய்கிட்டே இருக்குது. நித்யா மேனன், ஏஆர் ரஹ்மான் மாதிரி கொஞ்சம் நல்ல டேலண்டடான ஆர்டிஸ்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களை படம் பார்க்கலாம். சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் அப்பப்போ சிரிக்க வைக்குது.
அந்த சின்ன பையன் சேட்டை கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது. மற்றபடி ரொம்ப இம்ப்ரெசிவாக எதுவும் இல்லை. ஒரு ட்ராமாவாக லென்த்தியாக ரொம்ப இழுவையாக தான் கொண்டு போயிருக்காங்க.
கரெக்ட். படம் எதை நோக்கி போகுதுன்னே இது வரைக்கும் எனக்குமே புரியவே இல்லை.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு. படத்தோட நோக்கம் என்னங்கிறத டேரக்டருக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. இதுக்கு முன்னாடி கிருத்திகா உதயநிதி எடுத்த பல பல படங்களோட இந்த படத்தில் டெக்னிக்கலாக நல்லா இம்ப்ரூவைஸ் இருக்குது. ஆனால் இந்த படத்தில் திரைக்கதைன்னு ஒன்று இருக்குது தெரியுமா, அதை அவங்க முழுசாக மறந்துட்டாங்க. திரைக்கதையில் ஏகப்பட்ட ஹோம்ஒர்க் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ கிருத்திகா உதயநிதி இதெல்லாம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பண்ணாங்கன்னா அவங்களும் ஒரு சூப்பர் டேரக்டராக வருவாங்கன்றது எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா நீங்கள் கேட்டிங்கன்னா நித்யா மேனனுக்காகவும் ஏஆர் ரஹ்மானுக்கு வேணால் பார்க்கலாம். இந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் த கிரிட்டிக் விஜய் மற்றும் என்னுடன் தோரா. பாய்.
Bye bye.